மயிலாடுதுறையில் அண்ணாவின் பிறந்த நாளினை முன்னிட்டு அவரது திருவுருவ சிலைக்கு திமுகவினர் பேரணியாக வருகை தந்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தின் சார்பில் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். பேரறிஞர் அண்ணாவின் நூத்தி பதினேழாவது பிறந்த நாள் இன்று கொண்டாடப்படுகிறது. அதன் ஒரு பகுதியாக மயிலாடுதுறை கேணிக்கரை பகுதியில் இருந்து மயிலாடுதுறை மாவட்ட செயலாளர் நிவேதா முருகன் எம்எல்ஏ தலைமையில் பேரணியாக பழைய பேருந்து நிலையத்திற்கு வந்து அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தை முன்னிறுத்தி உறுதிமொழி அனைத்து நிர்வாகிகளும் ஏற்றுக்கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் மயிலாடுதுறை நகரமன்ற தலைவர் செல்வராஜ் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
ஒன்று செய்து பழுத்த பழம், ஒன்று செய்து பழுத்த பழம், தூய தாடி மார்பில் விழும், தூய தாடி மார்பில் விழும், கொண்ட சுரத்தை உலகு தொழும், மட குகையில் சிறுத்தை எழும்.
ஓங்குக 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 ஓங்குக.
அண்ணாவின் புகழ், முத்தமிழறிஞர் கலைஞர் புகழ், தலைமை கண்ணியம் கட்டுப்பாடு காத்த தமிழர் தலைவர், தமிழகத்தின் முதல் குடிமகன் அண்ணாவின் புகழ்.
வாழ்க. வாழ்க.
பூம்புகார் சட்டமன்றத்தினுடைய உறுப்பினருமான அன்பிற்கினிய அண்ணன் விகிதாச்சாரத்தை குறைக்கும் நியாயமற்ற தொகுதி மறுவரைக்கு எதிராக போராடுவேன்.